ஸோ வணக்கம். ஸோ ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த ஜோதிட தலைப்பு வந்து லக்னத்தோடு தொடர்பு கொள்ளும் சனி பகவான் அப்படின்ற தலைப்பை நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனல்ஸ் வந்து நம்ம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் இது பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் இது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். So thank you. So நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம தொடர் டைட்டில் வந்து லக்னத்தோடு தொடர்பு கொள்ளும் சனி பகவான். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, சனி உங்களுடைய லக்னத்தோடு தொடர்பு கொள்ளும்போது எந்த வகையான பலன்களை அளிக்கும், சரிங்களா, அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு சனி பகவான் எப்படியெல்லாம் தொடர்பு கொள்வார் ஒரு ஜாதகத்தில் அப்படின்றத நம்ம பார்க்கும்பொழுது, சனி பகவான் 1 3 7 10 அப்படி 3 சனி பகவானுக்கு 3 7 10 அப்படின்ற விசேஷ பார்வைகள் உண்டு. எல்லாருக்கும் முக்கியமான சில கிரகங்களுக்கு விசேஷ பார்வை இருக்குங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். செவ்வாய், குரு போன்ற பார்வைகளுக்கு. அதில் மாதிரி சனிக்கு 3 7 10 அப்படின்ற விசேஷ பார்வைகள் உண்டு. இதன் மூலமாக இல்லை நின்ற இடத்தின் மூலமாக ஒரு கிரகம் சனி லக்கணத்தோடு குறிப்பிட்ட லக்கணம் எது வேணாலும் இருக்கலாம், 12 லக்கணத்தில் எந்த லக்கணம் வேணாலும் இருக்கலாம், தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்த வல்லது. சரிங்களா? உதாரணத்துக்கு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து சனி வந்து ஒரு கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு சனி பகவான் வந்து நாலாம் இடத்துல தனுசுல இருந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தனுசுல இருந்து என்ன செய்யுதுன்னா தன்னுடைய 10ஆம் பார்வையாக கன்னி லக்கணத்தை பார்க்குது. சரிங்களா? இங்கே 4ல் வந்து என்ன செய்யுதுன்னா கேந்திரம் ஏறி நல்ல வலுவான நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையாக தன்னுடைய கன்னி லக்கணத்தை பார்க்குது. இது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். மீன லக்கணம். மீன லக்கணத்தில் லக்கணத்துக்குடையவர் வந்து நம்ம சனி பகவான் எங்கே இருக்கிறாருன்னா அதே கன்னியில் உட்கார்ந்துருக்கிறாரு. கன்னியில் உட்கார்ந்து திக்பலம் அடைகிறார். ஏன்னா ஏழாம் பாவம் சனிக்கு வந்து திக்பலம் இல்லைங்களா? ஏழாம் பாவம் திக்பலமாகி லக்கணத்தோட நேர் ஏழாம் பார்வையை பார்க்குறாரு. ஃபஸ்ட்டு பார்த்தது 10ஆம் பார்வை பார்த்தோம். இது வந்து ஏழாம் பார்வையாக திக்பலமாக தன்னுடைய மீன லக்கணத்துக்கு பார்க்குறாரு. ஏழாம் பார்வையாக இருக்கிறார். சரிங்களா? அப்போ ஏழாம் பார்வை பார்த்தாச்சு, 10ஆம் பார்வை பார்த்தாச்சு, மூணாம் பார்வை. மூணாம் பார்வையில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நமக்கு வந்து இதே இது தனுஷ் லக்னம்னு வச்சுக்கோங்க. இவர் வந்து விருச்சிகத்தில் சாரி துலாமில் இருக்கிறார். துலாமில் இருந்து என்ன பார்க்குறாருன்னா தன்னுடைய மூணாம் பார்வையாக லக்னத்தை பார்க்குறார், தனுசு லக்னத்தை பார்க்குறார். இப்படி 3 7 10 அப்படின்ற ஒரு 3 ஸ்தானத்தில் என்ன செய்கிறாருன்னா தன்னுடைய பார்வை வலுவை செலுத்துறாருன்னு வச்சுக்கோங்க. இது போக தன்னுடைய சொந்த லக்னமே ஆனாலும் மகர கும்பத்தில் இருந்து தன்னுடைய சனி வந்து என்ன செய்கிறாரு, லக்னாதிபதியாகவே இருக்கிறாரு அப்படின்னு அடிப்படையில் கூட அவர் வந்து லக்கணத்தோடு தொடர்பு கொள்றாருங்கிற அடிப்படையில் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படி இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, சனி அந்த பார்வையின் மூலமாக லக்கணத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது தன்னுடைய தாக்கத்தை ஏற்படுத்துவார். சனி எந்த மாதிரியான தாக்கத்தை லக்னத்தில் இருந்து ஏற்படுத்துவார் அப்படின்னா, சனி எந்த மாதிரியான காரகத்துவத்தை உடையவராக இருப்பார்னா, சனி மந்த புத்தி, போட்டி பொறாமை, பிரித்து வைப்பர், கடுமையான பாவகிரகங்களை பிரித்து வைக்கும் தன்மை, ஒரு தடை தாமதத்தை உருவாக்கும் தன்மை, உறவுகளை கொஞ்சம் கஷ்டப்படுத்தும் தன்மை, இவை அனைத்து காரகத்துவத்தையும் மெதுவாக செயல்படுத்துகிற ஒரு காரியத்தில் தடை, ஒரு காரியத்தை ரொம்ப ஸ்லோவாக இன்னைக்கு நடக்க வேண்டிய ப்ராசஸை வந்து 2 வருஷம் கழிஞ்சு நடக்குது இல்லைங்களா, அதெல்லாம் சனியோட காரகத்துவம். ஸோ தடை, தாமதம், மந்தம், குணம், ஏமாற்றம், தந்திரம், போட்டி, பொறாமை தன்னுடைய காரகத்துவத்தின் மூலமாக இருள் கிரகம் அனைத்து விஷயங்களையும் அந்த லக்னத்துக்கு கொடுப்பார். இது எல்லாத்தையும் விட்டுருங்க. முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, அந்த சனியோட ஒரு சூட்சம் என்னன்னா, சனி வந்து என்ன செய்வார் அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட ஜாதகருடைய அவரை வந்து தனியாக வைப்பார். அதாவது மக்களுடன் ஒட்ட வைக்க மாட்டார். இது ஜோதிட சூட்சமம். அவர் வந்து என்ன செய்யணும், தனியாகவே வைத்திருப்பார். மக்கள்கிட்ட பழக விட மாட்டார், குடும்பத்தினரோட ஒற்று விட மாட்டார், சமுதாயத்துல இருந்து விலக்கி வைப்பார். தன்னுடைய செயல்களின் மூலமாக பல நற்குணங்களை ஜாதகர் பெற்றிருந்த போதிலும் அவருக்கு இருக்கக்கூடிய சில குறைகளை மிகுதியாக காட்டி அந்த ஜாதகரை அவ்வாறே காட்டும் அமைப்பினை அந்த சனி பார்வைப்படும் போது பெற்றுடும். இந்த லக்னக்காரர் பிரித்து வைத்து விடும், தன்னுடைய மோசமானவராக காட்டிவிடும். இந்த அமைப்பெல்லாம் சனி மிக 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 என்ன செய்யும், காரகத்துவத்தை கொடுத்தோம். இதுதான் முக்கியமான விஷயங்கள். ஏன்னா சனி வலுத்தவர் இல்லை சனி லக்னத்தோட ஸ்ட்ராங்காக தொடர்பு கொள்ளும்போது அந்த ஜாதகரால் அரசாங்க ரீதியாகவோ இல்லை எல்லாரோட இணைந்து பணியாற்றும் போதோ சமுதாயத்திலே இல்லாமல் விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலைகளையோ இல்லை அவரை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவமானப்படுத்தி தனிப்பட்ட முறையில் இயங்க வைக்கக்கூடிய இருக்கிறார். ஏன்னா சனி எப்போவுமே தனித்து யார் பேச்சையும் கேட்காது, தனித்து இயங்கக்கூடிய ஒரு கிரகத்தில் ராகு கேதுக்கு அப்புறம் வரக்கூடிய சனி பகவான். இவை மற்ற கிரகங்களோட தனித்து வைத்துவிடும் ஒரு வழி இயக்கம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். அந்த ஜாதகத்தில் எங்கேயாவது வந்து உங்களுடைய லக்கணத்தை 3, 7, 10 பார்வையோடு இருக்கும் பொழுது, குறிப்பாக பலம் வாய்ந்த நிலையில இருந்து சனி பார்க்கும் பொழுது, சார் பலம் வாய்ந்த நிலைன்னு என்னது, கேந்திரம் ஏறி பார்க்கறது, உச்ச நிலையாகி லக்கணத்தை பார்க்க, அந்த நிலையில் இருக்கும் பொழுது சனி வந்து தன்னுடைய காரகத்துவத்தை குறிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இதை நீங்கள் அடிப்படையில் பார்த்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய பார்வை இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான சில பரிகாரங்களை பண்ணிக்கலாம். இல்லைன்னா தன்னுடைய சமுதாயத்தில் இருந்து செயல்படக்கூடிய விஷயங்கள் இல்லை குடும்ப நிலையிலிருந்து செயல்படக்கூடிய விஷயங்களில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்து நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் ஒட்டி ஒட்டாமல் இருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தனித்திருந்து சில செயல்படக்கூடிய விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகக்கூடாது. தனித்து செயல்படணும். தனிமையான முறையில் கொஞ்சம் நம்மளை எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு சில விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ற சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சனி உங்களுடைய லக்கணத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது எந்த வகையான வீடியோ விளைவுகளை ஏற்படுத்தும்ன்றதை பார்த்தோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் வந்து தெரிய இது பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு முக்கியமான விஷயங்கள் வந்து நிறைய பதிவிடுறதுக்கு எல்லாருக்கும் ரீச் ஆகும்.